om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்றதுக்காக தான் ஆறுபடை வேல்முருகன் உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன் தேவையில்லாம நீயே அதை நினைச்சு வேதனைப்பட்டு விரக்தியோடு உன் வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறாய்? உன் மனதிற்கு தேவையான தெளிவையும் சந்தோஷத்தையும் குழப்பத்தை நீங்கிய இன்பமான பதிலையும் நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. யார் மேல தவறு இருந்தாலும் யார் செஞ்சது தவறு, எங்க தவறு நடந்ததுன்னு யோசிச்ச காலமெல்லாம் போதும். இனிமே எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கான வேலைகளை பாரு. உன் மனசுக்கு நிம்மதியை தரும் பல நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களையும் நானே இப்போது உன் வாழ்வில் நடத்தி தருகிறேன் என் செல்வமே. உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கை இப்போது உனக்கு கிடைக்க போகுது. உன் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து அடுத்து இனிமே நீ என்ன செய்யணுங்கிற தெளிவான சிந்தனையையும் உனக்குள் நான் உருவாக்கப் போகிறேன். எவ்வளவோ வலியும் வேதனைகளும் உனக்குள் இருந்தாலும் நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் கைவிடாதே என் செல்வமே. சில காலமாகவே உன் மனசுக்குள்ள இருக்கிற போராட்டம் எனக்கு தெரியும். அத்தனை போராட்டங்களுக்கும் குழப்பங்களுக்கும் நான் விடை கொடுக்க போறேன். நீ என்னிடம் வேண்டி கேட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் அள்ளித்தரப் போகிறேன் என் செல்வமே. நான் கொடுக்கக்கூடியதை ஏற்றுக்கொண்டு மனநிறைவோடு சீரும் சிறப்புமாய் உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ எப்போது வேண்டுமானாலும் என்னை வழிபடலாம். எனக்கு கால நேரம்னு எதுவுமே இல்லை. நீ என்னை அழைக்கும் போது உனக்காக நான் அங்க வந்து நிற்பேன். உனக்கு பிடிச்சது போல பூஜை செய். எனக்கென்று எந்த விதமான விதிமுறையும் நான் விதிக்கவில்லை என் செல்வமே. உன் மனசுல ஏதேதோ கோரிக்கைகளை வைத்து கொண்டுதானே நீ என்னை ஆராதிக்கிறாய். உனக்கு நன்மை அளிக்கும்படி எல்லா விஷயங்களையும் நான் செய்து முடித்து உன் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தர்றேன். தன்னம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தால் நிச்சயமாக வெற்றியை பெற்றுவிடலாம். மற்றவர் கையை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழ நினைச்சினா அங்கேயே உனக்கான வாழ்க்கை பறிபோய்விடும் என் செல்வமே. குறையோ நிறையோ உனக்கான வாழ்க்கையை நீயே தீர்மானிக்கக்கூடிய ஆளாக இரு. நெருப்புதானே தங்கத்தை உருக்கி அழகாக்குகிறது. அதே போல நீ படும் கஷ்டமும் நஷ்டமும் தான் உன்னை செதுக்கி எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்ற தெளிவை உருவாக்கி உன் வாழ்க்கையை உயர்வானதாக மாற்றும். துயரம்தான் உன் உயரம் என்பதை மறவாதே. உன் பிரார்த்தனையும் உன்னுடைய விடாமுயற்சியும் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் எல்லாமே சேர்ந்து இப்போது உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்ற தயாராகிவிட்டது. நீ படுற வேதனைகள் எனையுமே நிரந்தரமாக நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே நீ சந்தோஷப்படும்படி ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகுது. நீ மட்டும் தனிமையில் கேள் என சொன்னேன் அல்லவா? உன் மனதை இப்போது அமைதியா வச்சுக்கோ. எல்லா மன வருத்தங்களையும் கஷ்டத்தையும் என்கிட்ட விட்டுட்டீனா அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையில நிகழ்கிற விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில்தான் நிகழ்கிறது என்பதை மறக்க வேண்டாம். உன் மனசை ரணப்படுத்தக்கூடிய, உன் மனதை குத்தி கிழிக்கக்கூடிய, காயப்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே யாருன்னு எனக்கு தெரியும். அதை என்னிடமே நீ சொல்லி அழுக வேண்டிய அவசியம் இல்லை என் செல்வமே.
அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு கேட்டா அதுக்கும் ஆளுக்கு ஒரு நியாயம் வச்சிருக்கதான் செய்றாங்க. மற்றவங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? நான் செய்யற செயல்கள் மட்டும் தவறா இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே முருகா, இத்தனை பேர் தவறு செஞ்சுட்டு சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்றாங்களேன்னு என்கிட்ட கேட்காத. அந்த அளவுக்கு உன்னுடைய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது என் செல்வமே. இந்த கஷ்டமான சூழ்நிலையில் நான் உன்னை தொடர விட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உன்னை விட்டு எல்லா பிரச்சனைகளும் விலகி போகும்படி உனக்கு தகப்பனாய் இருந்து நான் என் கடமைகளை செய்து முடிப்பேன். உன் மன போராட்டங்களுக்கெல்லாம் விடை கொடுத்த நானு எதை என்னிடம் வேண்டி நின்றாயோ அதையே உனக்கு தந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் உருவாக்க போறேன். உன்னுடைய வாழ்க்கை பயணத்துல நிறைய நிறுத்தங்கள் வரும். அதாவது பேருந்திலோ ரயிலிலோ பயணம் செய்யும் போது அங்கங்க நிறுத்தம் வருவதை போல உன் வாழ்க்கை பயணத்திலும் சில நிறுத்தங்கள் வரும். ஒரு சிலர் அதுல வந்து சேருவாங்க, ஒரு சிலர் உன் வாழ்க்கையை விட்டு இறங்கி போவாங்க. யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் அது அத்தனையையும் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அறிவை உனக்குள்ள வளர்த்துக்கோ. ஆனா நினைவுகளை சேர்த்து சேர்த்து சுமந்து கொண்டே செல்லாதே என் செல்வமே. அப்புறம் அந்த நினைவுகளே அதிக பாரமாகி உன்னால் தூக்கி சுமக்க முடியாதது ஆகிவிடும். வாழ்க்கை எவ்வளவு எளிமையாக வாழ பழகி கொள்கிறாயோ அந்த அளவிற்கு துன்பமானது குறைந்திருக்கும். உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான எல்லா சூழ்நிலைகளையும் நான் உனக்காக உருவாக்குறேன். நீ எதிர்பார்த்தபடியே மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இன்னைக்கு எது இல்லையோ அது நாளைக்கும் கிடைக்காதுன்னு நினைக்காத. இன்னைக்கு கிடைக்காத விஷயம் நாளை நிச்சயமாக கிடைக்கும் என நம்பு. உனக்கான தள்ளி போன விஷயங்களையும் தாமதமாகிய விஷயங்களையும் நிச்சயமாக உன் வசம் நானே கொண்டு வந்து ஒப்படைப்பேன். எல்லா மனிதர்களின் இதயத்திற்குள்ளும் அந்தரங்க ஆட்சியாளனாக இருக்கும் உன் அப்பன் முருகன் அனைத்து ஜீவராசிகளையும் என் கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிட்டு ஆட்டி படைத்து கொண்டு இருக்கும் நானே இந்த பிரபஞ்சத்தில் இருந்து உனக்கானதை உன்வசம் ஒப்படைக்கதான் போகிறேன். உன்னுடைய எல்லா உணர்ச்சிகளையும் தூண்டி படைத்தல், காத்தல், தேவையில்லாத விஷயங்களை அழித்தல் என அனைத்தையும் செய்து கொண்டிருக்கும் நானு உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறேன். என் வாழ்க்கை எங்க மாறப்போகுதுன்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க நீ கூடிய சீக்கிரமே சந்தோஷத்தில் மிதக்கத்தான் போகிறாய். உனக்கான அந்த நல்ல நேரம் நெருங்கி வந்து விட்டது. இனிமே நீ கவலைப்படாமல் பொறுமையோடு காத்திருந்தால் மட்டும் போதும் என் செல்வமே. நீ செஞ்சது தவறுன்னு எப்போது நீ உணர்ந்தாயோ அப்போதே நான் உன்னை மன்னிச்சுட்டேன். என் கரங்களும் உன்னை நோக்கி வர தயாராகிவிட்டது. நீ உன்னையும் உன்னை சுற்றி இருக்க தீய எண்ணங்களையும் தீய நட்பு உறவுகளையும் களைந்து உன்னை பரிசுத்தப்படுத்திக்கொள். உன் மனசை தெளிவாக இலகுவாக வச்சுக்கோ. உன் பயத்தை எல்லாம் நீ விட்டு விட்டாலே உன் வாழ்க்கைக்கான முதலடியை எடுத்து வைத்து முயற்சி செய்து முன்னேறி விடுவாய் என் செல்வமே.
உனக்கு துணையாய் இருக்கக்கூடிய நான் எல்லா விஷயங்களிலும் உன்னை வெற்றி பெறச் செய்வேன். தடங்கல்கள் அனைத்தையும் தவிடுபொடியாக்கி உன் எதிர்கால முன்னேற்றத்திற்கான வழிகள் அனைத்தையும் திறந்து வைக்க போறேன். எல்லா விஷயங்களிலும் உனக்கு துணையாய் இருந்து உன் வாழ்க்கைக்கான ஒளியாக நானே மாறி உன்னை வழிநடத்த தயாராகிவிட்டேன் என் செல்வமே. குடும்பத்துக்காக நீ எவ்வளவோ கஷ்டப்படுற, எல்லா வேலைகளையும் பொறுப்புகளையும் உன் தலையில போட்டு சுமந்துக்கிட்டு செய்ற. ஆனாலும் உன் மீது அன்பு காட்டவும் பரிவு காட்டவும் ஒருத்தரும் இல்லையேன்ற கவலையை விடு. உனக்காக இந்த பிரபஞ்சங்களின் நாயகன் உன்னப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என் செல்வமே. எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கான சுகத்தை நான் தருகிறேன். சோதனை காலமான இந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமையோட தான் நீ இருக்கணும். நிச்சயமா உன் வாழ்க்கையில மாற்றம் வரும். அதற்கான வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ என்னருகில் அமைதியாக வந்தமர்ந்து ஆலயத்தில் என்னை வணங்கினால் மட்டும் போதும். உனக்கு ஆக வேண்டிய விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். ரகசியமாகவோ மறைமுகமாகவோ உனக்கு தேவையானதையெல்லாம் நான் செய்து முடித்து விடுவேன் என் செல்வமே. என்ன ஒண்ணு, நீ என்கிட்ட நம்பிக்கை மட்டும் வச்சா போதும். யார் உன்னை கைவிட்டாலும் உனக்கானதை யார் செஞ்சு கொடுத்தாலும் கொடுக்கலேனாலும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ எங்க போனாலும் நான் உன் கூட இருப்பேன். உன் நல்ல எண்ணமும் செயல்களும் உன் விடாமுயற்சியும் உன்னை வெற்றி பாதைக்கு நிச்சயம் கொண்டு செல்லும். உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும்படி உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் நான் தரப்போகிறேன். வெற்றியை தேடுவதை விட்டுவிட்டு வாழ்க்கையில மகிழ்ச்சியை தேடிப்போ. மகிழ்ச்சி உன் கூட இருந்தா வெற்றி தானாகவே உன்னை தேடி வரும் என் செல்வமே. பசியால வாடுறவங்களுக்கு வயிறார உணவும் உன்னை விட எளியவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளையும் செய்வதை நீ பழக்கமாக வச்சுக்கிட்டினா போதும். அந்த தானமும் தர்மமும் உன்னுடைய குடும்பத்தை மட்டுமல்ல, உன்னுடைய ஏழு ஏழு தலைமுறைகளையும் பாதுகாக்கக்கூடிய கவசமாய் இருக்கும். என் அன்பு பிள்ளையான உன்னுடைய வாடிய முகம் கண்டு ஓடி வந்த நானு இப்போது உன்னை அன்போடு ஆசீர்வதித்து அருள் செய்ய போகிறேன். உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்க செய்து உன்னை பாதுகாக்கும் தாயாகவும் தந்தையாகவும் நானே இருக்கப் போகிறேன் என் செல்வமே. நீ போகும் இடமெல்லாம் உனக்கு துணையாக இருந்த உன் அப்பன் முருகன் உன் பக்கத்திலே தான் இருக்கேன். நீ எதற்கும் கலங்க வேண்டாம். நிச்சயமாக நீ உன் வாழ்க்கையில ஜெயிப்ப.